மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு இலவச குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் இன்று வரை அது முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் 2006 தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தை உருவாக்கி அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பை வழங்கியது திமுக அரசுதான். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தொகுதியில் தமிழக அரசின் சார்பில் ஒரே நாளில் 1425 பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. அமைச்சர் தாமோ அன்பரசன் அனைத்து பயனாளிகளுக்கும் பட்டாவை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ஆலத்தூர் டாக்டர் எம்ஜிஆர் பாரத சாரண சாரணியர் பயிற்சி மைய வளாகத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு ஒரே நாளில் 1425 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குறுசிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு திருப்போரூர் வட்டத்தை சேர்ந்த 513 பேருக்கும் திருக்கழுக்குன்றம் வட்டத்தை சேர்ந்த 912 பேர் என 1425 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். மேலும் தோட்டக்கலைத்துறை சார்ந்த தர்பூசணி விதை தொகுப்பு, மருந்து தெளிக்கும் இயந்திரம் ஆகியவற்றை 2 பயனாளிகளுக்கு அமைச்சர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து திருப்போரூர் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தை சார்ந்த 1.29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட 11 அரசு கட்டிடங்களையும் அமைச்சர் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறும்பொழுது, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருந்தாலும் அனைவரும் மகிழத்தக்க அளவிற்கு இந்த விழா அமைந்துள்ளது. திருப்போரூர் வட்டத்தில் 512 நபர்களுக்கும் திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் 913 நபர்களுக்கும் மொத்தம் 1425 குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு 17.2 கோடி மதிப்பு திருக்கழுக்குன்றம் வட்டங்களுக்கு இன்று வழங்கப்பட்டது. தற்போது கடன் பெறுதல் உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்கும் பட்டா அவசியமாகிவிட்டது. இன்னும் தகுதியுள்ள நபர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு இலவச குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் இன்று வரை அது முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் 2006 தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தை உருவாக்கி மேல்நிலை கிராமங்கள் தோறும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பை வழங்கியது திமுக அரசுதான் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் MP செல்வம், மாவட்ட வருவாய் அலுவலர் சுபா நந்தினி, திருப்போரூர் MLA S.S. Balaji, Thiruporur ஒன்றிய குழு தலைவர் பெருந்தலைவர் SRL Idhayavarman, ஒன்றிய துணைத் தலைவர் சத்யா சேகர், ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சிறு சில குறைபாடுகள் இருக்கிறார்கள். ஆனா இதே மாதிரி கலைஞர் ஆட்சி காலத்துல குறிப்பா தையூர்ல வழங்கப்பட்ட 17 அவர்கிட்ட பேசி அதை கிளியர் பண்ணி அன்னைக்கு வந்து ஒரு ஆர்டரா வந்து டிஆர்ஓஸ் தான் போட்டாங்க. டிஆர்ஓக்கள் தான் டிஆர்ஓ 17 பட்டா வந்து இங்க நம்முடைய திருப்போரூர் வட்டத்துல இது தொடர்பா நான் தாசில்தார்கிட்ட பேசிட்டேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் தான். இது அவர் இந்த பிரச்சனையை, மக்களுக்கான இந்த பிரச்சனையை பற்றி மிக விரிவாக பேசியிருக்கிறார்.
இன்றைக்கு ஆனால் அதற்கு அவருடைய முயற்சி எவ்வளவு இருந்தது என்று அருகில் இருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் இது தொடர்பான ஒரு ஃபாலோ அப் செஞ்சு அது என்னாச்சு, இன்னும் குறிப்பாக நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேப்பர் கேட்டீங்கன்னா அது தேடுறதுக்கு சங்கடப்பட்டு இல்லை வந்து அது தேடுறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப லேசா நினைச்சிட்டு விட்டுருவாங்க, இல்லை வந்து இல்லைன்னு சொல்லிடுவாங்க. முழு முயற்சி தான். ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும்னு ஒரு அறிவுறுத்தல் சொல்லுவாங்க, இல்லை ஒரு பாதையை சொல்லுவாங்க. ஆனா அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்.
திருக்கழுக்குன்றம் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் மதுரை மகன் நாகமுத்து, கோவிந்தராஜ் மகன் செல்வம், தானப்பன் மகன் தம்பியன் மகன் அஞ்சூரான், மாணிக்க மகன் வீரராகவன், எல்லன் மகன் அஞ்சூரான், பொன்னுசாமி மகன் காசி, சாமி மகன் ஏழுமலை, பூங்காவன மகன் முனுசாமி, காளி மகன் சகாதேவன், காத்தவராயன் மகன் லட்சுமிபதி, சுப்புராயன் மகன் வேதாச்சலானி, கோவிந்தராஜ் மகன் முத்துகிருஷ்ணன், குப்பன் மகன் எட்டியான், எட்டியான் மகன் சேகர், மகன் தம்பிரான், ஆதிகேசவன் மனைவி சொக்கம்மாள், மாணிக்க மகன் அஞ்சூரான், மாணிக்கன் மகன் ஏகாம்பரம், ஆலையான் மகன் மாரி, ஆலையான் மகன் முத்து, அம்மாவாசை முனுசாமி மகன் முத்துலிங்கம், முத்துலிங்கம் மகன் ஏழுமலை, முனுசாமி மகன் தம்பிரான், முனுசாமி மகன் மகாலிங்கம், முனுசாமி மகன் கங்காதரன், அண்ணாமலை மகன் சபாபதி, சபாபதி மகன் சங்கர், அண்ணாமலை மகன் ரவி, அண்ணாமலை மகன் பெருமாள், நடேசன் மகன் இருசன், நடேசன் மகன் அஞ்சூரான், எல்லன் மகன் வீரராகவன், கந்தசாமி மகன் காளி, காளி மகன் பாஸ்கர், சின்னத்துரை மகன் தேசிங்கு, அண்ணாமலை மகன் பொன்னுசாமி, எல்லன் மகன் குப்பன். அடுத்ததாக திருப்போரூர்.
மற்றும் வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் கட்சி பிரதிநிதிகள் அனைவருக்கும், மேலும் இவ்விழாவிற்கு பட்டா வழங்குவ பட்டா பெற்று பட்டா.